வணக்கம். சென்னையை சுற்றி இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு முழுக்க சென்னை மட்டும் இல்லாமல் கடலோர பகுதிகளில் மிக அதிகமான மழை பெய்து கொண்டிருக்கிறது. ஆங்காங்கே வந்து வயல்கள் எல்லாமே வந்து தண்ணீரை மூழ்கி இருக்கிறது. இதற்கு இடையில இன்னும் ஒரு முக்கியமான செய்தியாக நம்ம பார்க்க வேண்டியது என்னென்னா, வெளிநாடில் வாழும் இந்தியர்களுக்காக முக்கியமாக அமெரிக்காவில் விசா கட்டணங்கள் வந்து உயர்த்தப்பட்டிருக்கு. அதை தாண்டி இன்னைக்கு எத்தனை நபர்களுக்கான விசா என்ற எண்ணிக்கையும் இன்னைக்கு வந்து குறைச்சிருக்காங்க. இதில் முக்கியமாக என்ன சொல்லணும் அப்படின்னா, தொடர்ச்சியாக அமெரிக்கா வந்து இந்தியாவின் மீது ஒரு ஒரு மறைமுக போருன்னு தான் சொல்லணும். அந்த மாதிரி ஒரு நடவடிக்கை எடுத்துக்கிட்டே வராங்க. எப்படி அப்படின்னா, ரஷ்யாவுடன் இந்தியா ஒப்பந்தம் அடிப்படையில் அங்கிருந்து ஆயில் கொள்முதல் பண்ண, கச்சா எண்ணெய் கொள்முதல் ஆரம்பித்து அதிலிருந்து குறைக்க சொல்லி தொடர்ந்து வலியுறுத்த போதிலும் இந்தியா அதிலிருந்து சற்றும் பின்வாங்காமல் தொடர்ச்சியாக அவர்களிடமிருந்து கச்சா எண்ணெயை கொள்முதல் செய்வதால் இப்போதைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக குறைச்சிருந்தாலுமே 25% வரியிலிருந்து 50% வரியாக அதை மாற்றினாங்க. அதில் தொடங்கப்பட்ட இந்த சிக்கல் அடுத்ததாக அங்கு வேலை செய்யக்கூடிய இந்தியர்களுக்காக விசா கட்டணம் உயர்த்திலிருந்து கிட்டத்தட்ட h1b விசாக்கு 89 லட்சமாக விசா கட்டணம் உயர்த்தப்படுது. $1 மில்லியன் கொண்டு வந்து நிறுத்தினாங்க. அப்போ இந்த இந்திய மக்கள், இந்தியர்கள், அங்கு வாழக்கூடிய மக்கள் எவ்வளவு காலம் அந்த மண்ணின் உழைப்பை செலுத்தி அந்த மண்ணில் வந்து ஒரு முக்கியமாக நீங்கள் பார்க்கணுன்னா அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஐடி துறை தான். ஐடி துறையில் தமிழர்கள் இந்தியர்கள் இல்லாத இடமே கிடையாது, இந்தியர்கள் இல்லாத மாநிலமே கிடையாது, முக்கியமாக இந்தியர்கள் இல்லாத கம்பெனிஸே கிடையாது. நீங்கள் ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா மைக்ரோசாஃப்ட் தொடங்கப்பட்டதுலேருந்து கூகுள்லேருந்து இன்றைக்கி நீங்கள் டெஸ்லா, Facebook, அதுக்கப்புறமா டிசிஎஸ், ஹெச்சிஎல், இந்த மாதிரி இங்கே உள்ள இந்தியன் கம்பெனிஸை தாண்டி அங்கே உள்ள இருக்கிற கம்பெனிஸும் சேர்த்து இவ்வளவு முக்கியமான ஒரு துறையான ஐடி துறையில் வந்து தமிழர்கள் இந்தியர்களின் ஆதிக்கம் அதிகமாக இருக்குது. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் மக்கள் வந்து ரொம்ப பெரிய அவதிக்குள்ளாக இருக்காங்க. நான் நேற்று என்னோட முன்பு வேலை செய்த ஒரு நபர், அவரிடம் கூட அழைத்து பேசியிருந்தேன். அவர் வந்து டாம்பா என்ற மாநிலத்தில் இருக்கார், ஃப்ளோரிடாவில். மிக மன அழுத்தத்தில் தான் இருக்காங்க. என்றைக்கு வேலை போகுமோ, என்றைக்கு வந்து நம்மளையெல்லாம் வீட்டுக்கு அனுப்புவாங்களோ, நமக்கு எப்படியெல்லாம் வரிகள் உயர்த்தப்படுமோ, எனக்கு விசா கட்டணங்கள் எப்படி உயர்த்தப்படும், இல்லை அடுத்து நான் h1b visa extension பண்ணும்போது அது கிடைக்குமா கிடைக்காதுங்கிற ஒரு மிகப்பெரிய அச்சத்திலே தான் அந்த மக்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்க. இதை தாண்டி நம்ம வந்து ஒரு ஒரு முக்கியமான செய்தி என்னன்னா, இத்தனை ஆண்டுகள் நீங்கள் வந்து அமெரிக்காவில் வேலை பார்த்துட்டீங்க, இத்தனை வருடம் நீங்கள் அந்த நிறுவனங்களுக்காக வேலை பார்த்துட்டீங்க, நாம் ஏன் வந்து இன்னும் மீண்டும் மீண்டும் இந்த மாதிரி ஒரு அடிமைத்தனத்தின் தொடர்ச்சியாக இருக்கிற மாதிரி தானே இருக்கு. அவர்கள் என்ன செய்தாலுமே நம்ம வந்து பொறுத்து கொண்டு வாழணும், நம்ம அவர்களுக்காக வாழணுங்கும் போது உங்களுடைய வாழ்க்கையை, உங்களுடைய அடுத்த கட்ட நகர்வுகளை, அடுத்த தலைமுறைக்கான வாழ்க்கையை நாம் ஏன் மாற்றி அமைச்சிக்க கூடாதுன்னு இந்த இடத்துல சிந்திச்சு பார்க்கணும். எத்தனை காலத்துக்கு நீங்கள் சொல்கிற மாதிரி பணம், பொருளாதாரம் சரி, அவர்களிடம் வந்து மிகப்பெரிய அளவில் பொருளாதாரம் நீட்டுறீங்க. ஆனால் ஒரு நிரந்தரமற்ற வாழ்க்கையும் உங்கள் அடுத்த தலைமுறைக்கு ஒரு நிரந்தரமில்லாத வாழ்க்கையும் நீங்கள் அந்த இடத்துல இருக்கும். அப்போ சொன்னால் ஒரு 4 வருஷம் தாக்கு பிடிச்சிட்டேன்னா போதும், 4 வருஷம் தாக்கு பிடிச்சிட்டேன்னா எப்படியாவது இபி ப்ராசஸ் ஆயிரும், எனக்கு வந்து பர்மனன்ட் வீசா ப்ராசஸ் ஆயிரும், அதனால வந்து ஓரளவுக்கு நான் வந்து தப்பிச்சுக்குவேன், அது வரைக்கும் எனக்கு வந்து கொஞ்சம் தயக்கமாக தான் இருக்குது. அப்போ இன்னமும் கூட என் கூட பயணித்தவன், என் சக நட்பு உள்ள அந்த நபர், அவருக்கே வந்து இன்னும் ஒரு கான்ஃபிடென்ட்டான ஒரு நிலைமைக்கு வர முடியல. நம்ம வந்து போவோமா, இந்தியாவில் போய் இருப்போமா, இந்தியாவுக்கு இங்கேருந்து போயிடலாமாங்கிற எண்ணமே வரமாட்டேது. அப்போ இத்தனை ஆண்டு காலம், இன்னைக்கு 3வது முறையாக ஆட்சியில் இருக்கும் மோடி அவர்கள் இந்த மாதிரி நபர்களுக்கெல்லாம் எந்த விதத்தில் நீங்கள் உத்தரவாதம் கொடுக்க போறீங்க? உங்கள் வேலைவாய்ப்பு இந்த இந்திய நாட்டை நோக்கி அவர்கள் வருவதற்காக நாம் செய்யக்கூடிய திட்டங்கள் என்ன? நாம் அவர்களை எப்படியெல்லாம் கவர்ந்து இழுக்க போறோம்? இந்த மண்ணில் அவர்கள் வந்து தன்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்வதற்கு நாம் அதை விட சிறந்ததாக கூட இல்லாம அதை போல ஒரு வாழ்க்கை தரத்தை நாம் ஏன் மாற்றி அமைத்து இங்க கொடுக்கக்கூடாதுங்கிறத சிந்திச்சு பார்க்கணும்ல. அப்ப எல்லாமே நீங்க வந்து மேட் இன் இந்தியா கொண்டு வரணும் அப்படின்னு சொன்னாலும் இன்னைக்கு மேக் இன் இந்தியால தான் இருக்கும். அப்ப நம்ம தற்சார்பு அடையணும், நம்ம வந்து பொருளாதாரத்துல மேம்படணும், இன்னைக்கு வந்து தொழில்துறை முன்னேறணும், எல்லா தொழில்களும் இங்க முன்னேறணும், தொழில் வளர்ச்சி அடையணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்க பெருமைப்பட்டுக்கிறீங்க, ஜிஎஸ்டி வந்து இந்த முறை வந்து போன வருடத்தோட அதிகமாக கொடுத்துருக்கோம், 0.87% 9% வந்து இந்த தடவை அதிகமாக இருக்கு அப்படிங்கிறீங்க. அப்போ ஒவ்வொரு முதலாளிகளையும் ஒவ்வொரு தொழில் தொடங்குவோரையும் நீங்கள் வந்து ரொம்ப பாசிச மனப்பான்மையோட இருந்து அவர்களை நசுக்கி புழிந்து அவர்களின் வேர்வையிலிருந்து நீங்கள் வந்து எடுக்கப்பட்ட பொருளாதாரத்தை நீங்க ஈட்டி கொண்டு வரீங்கன்னா அது எப்படி வளர்ச்சியை அடையும் சொல்லுங்க. அப்போ இங்கு உள்ளவர்களுக்கு நீங்கள் வந்து ஒரு சுதந்திரமாக அவர்கள் தன் தொழிலை தொடங்குவதற்கும் ஒரு ஆண்டர்பிரனர்ஸ் நிறைய உருவாகிறதுக்கும் இங்குள்ள தொழில்கள் வந்து பெருகுவதற்கும் இங்குள்ள தொழில்கள் பொருளாதார அடிப்படையில் இல்லை அவர்கள் வருமானம் ஈட்டக்கூடிய இடத்துக்கு கொண்டு வர்றது தான் இதுக்கு சரியான தேர்வாக இருக்கும். அதை தாண்டி முக்கியமான விஷயம் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர். இங்கே இப்போ ஒரு உதாரணத்துக்கு அவன் சொன்னதுல தான் நான் பேசுகிறேன். அந்த பையன் என்ன சொன்னான்னா, தன் பையனுடைய கல்வி அது ரொம்ப முக்கியமாக யோசிக்கிறாங்க. அப்போ இதை தாண்டி அவர்களெல்லாம் இந்த நாட்டை நோக்கி வரணும்னா இங்கு தரமான கல்வி, சரியான ஒரு வழிகாட்டுதல் பேரில் சரியான ஒரு அடுத்த, இப்போ ஒரு உதாரணத்துக்கு நம்ம சொல்றோம் இல்லையா, அடுத்த தலைமுறைகள் இன்னைக்கு வந்து ஏஐ இருக்குது, ரொபோட்டிக் இருக்குது, இந்த மாதிரி அடுத்தடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ந்து கொண்டே இருக்கும்போது இதற்கெல்லாம் சரியான வழிநடையோட கூடிய தொழில் கல்விகள் இங்கு இருக்கிறதா, இங்கு அதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறதா என்றால் என்ன, ரொம்ப குறைவுன்னு தான் நான் சொல்வேன். அப்போ அதற்கான முன்னெடுப்புகள் என்ன, இந்திய நாடு தமிழ்நாடு எதை நோக்கி அதை சென்று கொண்டிருக்கிறது? தனித்திறன் கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். தனித்திறன் கல்வி ரொம்ப முக்கியம். அடுத்த தலைமுறைகள் வந்து தனித்திறன் கல்வி இன்னைக்கு நீங்க யோசிச்சு பார்த்தீங்கன்னா கண்ணையனர்ல கார்த்திகாங்கிற ஒரு பொண்ணு வந்து எப்படி அந்த ஒரு சாதாரண ஒரு ஏழ்மை நிலையிலிருந்து இன்னைக்கு வந்து ஒரு தன்னுடைய தனித்திறனால கபடி என்ற ஒரே ஒரு விளையாட்டை வைத்துக்கொண்டு இன்னைக்கு உலக அளவில் இன்னைக்கு பேசக்கூடிய இடத்துக்கு வந்திருக்காங்க. அப்ப எல்லோரும் நாம என்ன செய்யணும்னா கல்வியிலிருந்து இதை தொடங்க வேண்டும். அப்ப அதெல்லாம் வந்து அவர்களுக்கு ஒரு அச்சுறுத்தலாகவே இருக்கு. இப்ப வெளிநாடுகளில் போனால் எனக்கு தெரிஞ்சு நீங்க அமெரிக்கா மட்டும் இல்லை, சிங்கப்பூர்ல இருக்கிறவங்க முதற்கொண்டும் துபாயில் இருக்கிறவங்க முதற்கொண்டும் அவர்கள் சொல்ல வேண்டியது ஒரே விஷயம் அதுதான். எங்களுக்கு பொருளாதாரம் ஒரு பின்னடைவாக இருந்தாலுமே கல்வி ரொம்ப சிக்கலா இருக்கு, இங்க என் குழந்தைகளை படிக்கிறதுக்கும் அங்க படிக்கிறதுக்கும் நிறைய வேறுபாடு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இருந்தாலும் நம்ம இங்கிருந்து படிச்சுட்டு போனவங்க தான், அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனால் நாம் இன்னும் அடுத்தடுத்த கட்டத்துக்கு நகர்ந்திருக்கோமா என்றால் இன்னும் நாம் பின்தங்கி தான் இருக்கிறோம். நாமே உலகத்துல தலை சிறந்த நாடாக மாற முடியாது. இத்தனை நாடுகளை கட்டமைத்து இத்தனை நாடுகளுக்கு நம்மளுடைய அறிவை கொடுத்து அந்த நாட்டின் வளர்ச்சிக்காக பாடுபட்ட நாம் ஒட்டுமொத்தமாக இந்த இந்திய நாட்டை உலகின் முதல் இடத்துக்கு கொண்டு செல்வதற்கு உறுதுணையாக இருப்போம். அதற்கான முயற்சிகள் எடுப்போம்.